ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா முருங்கைப்பூ முருங்கைக்கீரை பொரியல் தான். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு, உளுந்த பருப்பு போட்டு நல்லா பொரிய விடலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 3 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ வரமிளகாய் நல்லா வறுத்ததும் வெட்டி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் கீரையையும் முருங்கைப்பூவையும் சேர்த்துக்கலாம். நாங்கள் முருங்கைக்கீரையும் முருங்கைப்பூவும் சம அளவு எடுத்திருக்கோம். இப்போ அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கீரை வதங்கினோடனே குவான்டிட்டி கம்மியான மாதிரி தெரியும். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சால்ட் சேர்த்துக்கோங்க. சால்ட் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தண்ணி இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறோம். இப்போ இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு எடுத்தால் இப்படி தான் இருக்கும். நல்லா வதக்கிக்கோங்க. தண்ணி இல்லாமல் வதக்கிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட முருங்கைக்கீரை முருங்கைப்பூ பொரியல் ரெடி.